கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கார்த்திக்கை பற்றி எல்லா உண்மையும் நம்ம ரேவதிக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அவங்க மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்குற மாதிரி சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்க. ரேவதி வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சோன்னு வந்து சுடிதாரில் இருக்கிறத நோட் பண்ணுறாங்க. நேற்று என்னென்னலாம் நடந்துச்சுங்கிற விஷயத்த பார்க்கும்போது கார்த்தி வந்து கூட்டிகிட்டு வந்து என்ன ரூமில் வந்து உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன் சரியாக ஞாபகமே இல்லையே, அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தி தான், இவன் இப்படிப்பட்டவனாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரேவதி எந்திரிக்கிறாங்க. டேய் கார்த்தி, என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி நம்ம ராஜாவை கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் முன்னாடி நீ கோவப்படுறதுக்கு. சரி புரிஞ்சிக்காமல் கோவப்படுறேன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ என்ன ஏதுன்னே சொல்லாமல் வந்த உடனே வந்து திட்டிக்கிட்டே இருக்க. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நெத்தியில் இளிச்சவாயன்னு வந்து எழுதியிருக்கான்னு கார்த்தி வந்து கோவப்படுறாங்க. டேய் நேத்தி நீ நானும் மட்டும்தான் அந்த ரூமில் இருந்தோம். நான் புடவையில் வந்து கட்டியிருந்து தூங்கினேன். அப்படி இருக்கும்போது பார்ட்டியில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சத்தியமாக தெரியல. இது எல்லாத்துக்கும் கூட்டி கழித்து பார்த்தா நீ தான் காரணம். சரி என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்ல வேண்டியது தானே, நான் தான் காரணம்னு மொட்டையாக சொன்னா என்னம்மா உன்னை நான் பார்ட்டியிலேருந்து இங்கே கூட்டிகிட்டு ரூமுக்கு வந்தேனே அது குத்தோன்னு சொல்கிறியா, இல்லை வேறு என்னதை தான் தப்புன்னு சொல்கிற? இவ்வளோ நல்லவன் போல் வந்து நடிக்கிறியேடா, ச்சே உன்னை நினச்சாலே என் மனசுக்கு செம சங்கடமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, முதல்ல சொல்லிட்டு பேசு அப்படின்னு சொன்னோன்னே, நேத்தி நான் தூங்கும்போது புடவையில் தான் தூங்கினேன், எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. இப்போ நான் சுடிதாரில் இருக்கேன், இந்த ரூமில் யார் இருக்கா, நீ நானும் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நான் உன்னைத்தானே வந்து வெளுத்தெடுக்கணும், சீ நீ இப்படிப்பட்டவன் தெரியாமையே போச்சு அப்படின்னு சொல்கிறப்ப காலையில் வந்து ஒரு 6:30 மணிக்கு ஒருத்தவங்க காலிங் பெல்லை வந்து அமுக்குறாங்க. கதவை திறக்கிறாங்க. இந்தாங்க மேடம் பால் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரேவதிக்காக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன மேடம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ எதுக்கு நீங்கள் பால் எடுத்துகிட்டு வந்தீங்க? இல்லை சார் தான் காலையில் ஒரு 6:30 மணி வாக்கில் பால் எடுத்துகிட்டு வர சொன்னார், அதனால தான் இப்போ உங்களுக்காக நான் பால் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்களா, நேற்று நைட்டு வந்து நீங்கள் ரூம் பக்கம் வந்தீங்களா அப்படின்னு சொல்லி ரேவதி யதார்த்தமாக கேட்குற மாதிரி கேட்குறாங்க அவங்கள்ட்ட. ஆமாம்மா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட பேசினாங்க, துணியெல்லாம் அவ்வளோ சுத்தமாக வந்து இல்லை, நீங்கள் கொஞ்சம் அவங்கள சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் மாற்றிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தாம்மா நான் உங்களுக்கு இது மாதிரி மாற்றி விட்டேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ கூட உங்கள் ஹஸ்பண்டு வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா, அதுக்கப்புறம் தான் நான் வந்து பேசிட்டு நான் வந்தேன். காலையில் 6 மணிக்கு 6:30க்கு பால் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. இந்தாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால் எடுத்துகிட்டு வாங்கிட்டு அப்படியே அவங்க மட்டும் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நம்ம கார்த்தி, விடுங்கங்க விடுங்கங்க, உங்களுக்கு நிறையா வேலை இருக்கும், போய் அதை பாருங்கன்னு சொன்னோன்னே, தம்பி காசுலாம் எதுவும் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, இல்லைங்க பரவாயில்ல வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்களுக்கு காசு கொடுத்து அப்படியே அமுச்சு வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரேவதி கிட்ட எதுவுமே பேசலை நம்ம கார்த்தி. நீ எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்லலை, முதல்ல என்ன நடந்துச்சுங்கிற விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வா. எடுத்தோடனேயே வந்து வானத்துக்கும் பூமிக்கும் வந்து குதிச்சா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இவன் இப்படிப்பட்டவன் நினச்சி நான் கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டேன். கார்த்தியை பார்த்தா நல்லவன் போல தான் தெரியுதுன்னு அந்த இடத்துல தான் கார்த்தியோட குணத்தை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. ரேவதி தப்புன்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா அது எதிரியாக இருந்தாலும் நம்ம அவங்க மேலே வச்சிருக்கிற குணத்தை மாற்றிக்கணும். இப்போதைக்கு கார்த்தியை கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டோம், அதுவும் காலையில் எந்திரிச்சதுலேருந்து. இந்த விஷயத்துக்கும் கார்த்திக்கும் சம்மந்தம் இல்லை. அப்படி இருக்கும்போது ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு, ராஜா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா மன்னிப்பு கேட்குற, அதையும் தெளிவாக சொல்லலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, நீ தான் என்கிட்ட இதெல்லாம் வந்து நடந்திருக்குமோன்னு நினச்சேன், ஆனால் இப்போ இல்லை எனக்கு தெரிஞ்சிச்சு. வேணாமா, நீ ஒன்றும் மன்னிப்பும் கேட்க வேணாம், அதே போல் என்னை திட்டவும் வேணாம். நீ எப்போதும் கோபமாக இருப்பல்ல அது மாதிரியே இரு. ஆனால் நம்மளை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு இந்த விஷயத்தில் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி எல்லா விஷயத்துலையும் என்னை பற்றி நீ தெரிஞ்சுப்ப. அது சதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த உண்மையை வந்து நான் கண்டுபிடிப்பேன்னு நான் சொல்லலை. அது எப்போ நடக்குதோ நடக்கட்டும், கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இரு, எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே சரி சரி ஓவராக உடனே இதுக்காக நீ நல்லவன் போல வந்து வேஷம் போடாத, இந்த வாட்டி நான் தப்பு பண்ணிட்டேன் அதுக்காக மன்னிச்சிருன்னு சொன்னேன். ஆனால் நீ என் கழுத்தில் தாலி கட்டினதுக்கான எல்லா காரணமும் சொத்துக்காக தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போகிறேன், நீ பார்த்து இந்த ரூமில் இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. கதவை திறந்தா ஆப்போசிட்டில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இருக்காங்க. ரேவதி என்னம்மா இப்போ தான் எந்திரிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் ரேவதி இப்போ தான் எந்திரிச்சாங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சரி என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு அந்த இடத்துல நக்கல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும். இதுக்கு கார்த்தியே தேவலாம் போல தானே இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசி முடிச்சு, இன்றைக்கி ஏகப்பட்ட ப்ரோக்ராம்லாம் இருக்குது, அங்கெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கணும், அதனால தான் உன்னை நான் கூப்பிட்றேன், வாமா போகலான்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸு. இதை கேட்டோன்னா, ஐயோ இன்றைக்கி முதலேருந்தா நான் இன்னைக்கு எங்கேயும் வெளியே வர மாதிரி தெரியல, ஏண்டி எப்போ பார்த்தாலும் இங்கேயே இருக்கியே, வாடி வெளியில் போகலாம், இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்க வேணாமா, நம்ம நல்லா என்ஜாய் பண்ணணும், வா வெளியே போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க நம்ம கார்த்தியும் ரேவதியும். சார் நீங்கள் வாங்க சார், நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரேவதி வந்து எங்கள் கூட வருவா, ரேவதி நாங்களும் சுற்றி பார்க்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன், தயவு செஞ்சு வந்து ஒத்துக்கங்கிற மாதிரி சொன்னேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் ரேவதி கிட்டே கேளுங்க, அவள் சொன்னது தான் எல்லாமே அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இவங்க வேற என்ன இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.